அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஜார்ஜ் பிளாய்டுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவை சார்ந்த ஒரு கருப்பு இனத்தை சார்ந்த ஒரு சகோதரரை கையில வந்து பின்விலங்கு பின்னாடி கையில விலங்கிட்டு கழுத்தில் காலை வைத்து மிதித்து என்னால் முடியல அப்படின்னு அவர் கத்தும்போது கூட அவரோட உயிர் போகிற வரைக்கும் அவரை கழுத்துல காலை வச்சு மிதிச்சு அவர் கொலை செய்தார்கள். இது உலகம் முழுவதும் பேசப்பட்ட ஒரு செய்தியாக மாறியது. அந்த காவல்துறை அதிகாரிகள் பணியிலிருந்து நிரந்தரமாக நீக்கம் செய்யப்பட்டார்கள். ஆனால் சாத்தான்குளத்தில் கடந்த அதிமுக ஆட்சியில ஜெயராஜ் என்ற 59 வயது மரக்கடை நடத்தி வந்தவரும், பெலிக்ஸ் என்ற 39 வயது 2 மாதங்களில் திருமணத்தை வைத்துக் கொண்டிருந்த ஒரு நபரும் காவல்துறையினரின் அதிகார போதை தலைக்கு ஏறியதன் விளைவாக ஈகோவை டச் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு காவல்துறையினர் மக்களுக்காக பணி செய்வதற்காக பணியில் அமர்த்தப்பட்ட, மக்களை பாதுகாக்கக்கூடிய பணியில் அமர்த்தப்பட்ட ஒரு அரசு ஊழியர் என்பதை மறந்துவிட்டு தனக்கெனோ 2 கொம்பு முளைத்தது போன்ற அந்த ஒரு காவலர் செய்த, ஒரே ஒரு காவலர் செய்த செயல், ஒரு காவலர் அல்ல, அந்த ஒரு காவலர் செய்த செயல் அந்த ஒட்டுமொத்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த 9 காவலர்களும் இன்று பணியில் இல்லாமல், ஆனால் சம்பளம் வந்துகிட்டே இருக்கான். இதுதான் ஒரு விஷயமா இருக்கு. இதுதான் அந்த ஃபெலிக்ஸுடைய சகோதரி கூறிய தகவலா இருக்கு. அந்த என்ன நடந்திருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, கொரோனா நேரத்துல 2019 கடை நடத்திட்டு இருந்திருக்காங்க. நைட்டு 8 மணி வரை தான் கடை நடத்தணுன்றது ஆர்டர், 8 மணிக்கு மேலே இருக்கக்கூடாதுன்றது ஆர்டர். அந்த ஆர்டரை மீறி கடை நடத்திட்டு இருக்கும்போது வந்து கேட்டிருக்காங்க, எல்லா கடையும் தானே திறந்துருக்குன்ற மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருக்காரு. யாரு? ஜெயராஜ் மரக்கடை நடத்தி கொண்டிருப்பார். அதன் வெளிப்பாடாக அது என்னவோ மண்டையில குத்திக்கிட்டே இருந்திருக்கு. இவங்க பெரிய அதிகார திமிர் பிடித்த அந்த காவல்துறை சார்ந்த அந்த நபருக்கு குத்திக்கிட்டே இருந்திருக்கு. நிறைய காவல்துறை அதிகாரிகள், நல்ல அதிகாரிகள் இருக்காங்க. சைலேந்திர பாபு ஐபிஎஸ் அவங்க கூட எல்லாம் பேசும்போது ரெண்டே ரெண்டு நிமிஷம் பேசியிருக்கேன். அந்த 2 நிமிஷத்துல அவர் ஒரு பெரிய ஃபயர், அதாவது இன்ஸ்பிரேஷனான ஒரு ஸ்பீச் அவர்கிட்ட 2 நிமிஷம் பேசும்போது அவ்வளோ அருமையா பேசியிருந்தாரு. அந்த தமிழ்நாட்டிலே காவல்துறைக்கு மிகப்பெரிய தலைவரா இருந்தாரு. ஃபர்ஸ்ட் இடம் அவர் தான். அவர்கிட்டே அந்த அதிகார திமிரெல்லாம் இல்லை. ஆனா ஒரு சிலருக்கு இருக்கு. எதனால வந்ததுன்றதே தெரியல. அது எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க நிச்சயமா. அதெல்லாம் மாத்திக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்ல இது போன்ற நல்ல அதிகாரிகள் கிட்ட பாடம் கத்துக்க போங்க. உங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமா இருக்கு. இல்லைன்னா பிபி மாத்திரை இருந்தா பிபி போட்டுக்கோங்க. ஆனா நிர்வாணப்படுத்தி முட்டிக்காலை ஒடிச்சு அவரை லத்தியால அடிச்சு கொலையே செய்திருக்காங்க. அதை நம்ம பார்ப்போமே, அதை தெளிவா பார்ப்போம். ஒரு நாள் 8:10க்கு வராங்க, கடை சாத்தல, நீ வா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஜெயராஜ ஸ்டேஷனுக்கு கூட்டு போறாங்க. நீங்க போங்க நான் வரேன்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியாது நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவரை காவல் வாகனத்திலே ஏத்திட்டு போறாங்க. ஏத்திட்டு போயிட்டு ஸ்டேஷன்ல வச்சு திட்டிகிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. உடனடியா ஃபெலிக்ஸ் என்ன பண்றாரு, போறாரு, தன்னுடைய வழக்கறிஞர் நண்பரை கூட்டு போறாரு. போகும் பொழுது தந்தையை வந்து தன் முன்னாடி அந்த எஸ்ஐ ஒருத்தர் வந்து திட்டுறாரு, பயங்கரமா திட்டுறாரு. அது திட்டும்போது அதை பார்த்து கொண்டு இவரால் அமைதியாக இருக்க முடியாம ஏங்க திட்டுங்கன்னு சொல்லும்போது திட்டினா கேப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாரு. அடிக்க போகும்போது இவர் தடுக்க போறாரு. அப்போ போலீஸே நீ கை வைப்பியான்னு சொல்லிட்டு 2 பேருமே பிடிச்சி வச்சுக்கிட்டு காவல் நிலையத்தை சாத்தி விட்டு வெளியே அனுப்பிடுறாங்க. லாயரை வெளியே அனுப்பிட்டு காவல் நிலையத்தை சாத்திட்டு உள்ள வச்சு செம்ம அடி அடிக்கிறாங்க. முட்டி ஓடிக்கிறதுல இருந்து பின்னாடி சோத்துல நிக்க வச்சுட்டு பின்னாடி அடிச்சு அடியில ரத்தம் கொட்டுற அளவுக்கு அவர்கள் அடித்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம 500 மீட்டர் இது அந்த அந்த இரவு முழுவதும் அடிச்சிருக்காங்க. 500 மீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய வீடுகள் அனைத்துக்கும் கேட்டிருக்கு. இதுல அனைத்துக்கும் கேட்டதன் விளைவு பலர் இதுல வந்து சாட்சிகளாக சேர்க்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 132 சாட்சிகள் சேர்க்கப்பட்டிருக்காங்க போலீஸ் எடுத்ததுல. 9 போலீஸ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. 2 எஸ்ஐ உள்பட ஒரு இன்ஸ்பெக்டர், நிறைய பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. ஸ்ரீதர் என்ற இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ பாலகிருஷ்ணன், இன்னொரு ரகு அப்படின்ற ஒரு எஸ்ஐ ஒருத்தர், முருகன் சாமிதுரைன்ற 2 ஏட்டு, முத்துராஜா செல்லத்துரை, தாமஸ் பிரான்சிஸ், வெயில்குத்து முத்துன்னு சொல்லிட்டு ஒரு 4 போலீஸ். இவங்க அனைவருமே பணியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு கொடுமை என்னன்னா, அந்த ஃபெலிக்ஸுக்கு 2 மாசத்துல கல்யாணம் இருந்திருக்கு. 6 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவம். இன்று அந்த அந்த நினைவு நாள் என்று. அதனால நம்ம இதை பத்தி பேசிக் கொண்டிருக்கோம். தன்னுடைய 3 அக்காவுக்கும் திருமணம் செய்துவிட்டு 39 வயசுல தன் திருமணத்திற்கு தயாராகி கொண்டிருந்த ஒரு சராசரி வர்க்கத்தை சார்ந்த ஒரு நபர், அதிகார திமிர் பிடித்த ஒரு சில காவல்துறை கயவர்களின் வெளிப்பாடாக இன்று அந்த 2 உயிர்களும் செத்து போச்சு. 6 ஆண்டுகள் ஆகிறது அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து. இல்ல அவர் என்ன தீவிரவாதியா, தேச துரோகியா, இல்ல ஊழல்வாதிகளா? ஒண்ணுமே இல்லை, எந்த தவறுமே செய்யாதவர்கள். என்ன காவல்துறை வந்து ஒரு அந்த எஸ்ஐ கண்ணியமற்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார் என்பதற்காக, தன்னுடைய தந்தையை அடிக்கிறார் என்பதற்காக அதை தடுத்தது ஒரு குற்றமாகிவிட்டது. காவல்துறைக்கு அடிக்கக்கூடிய அதிகாரத்தையும் யாரும் கொடுக்கலன்றதெல்லாம் தெரியுமான்னு தெரியல. அவருடைய ஒரு அந்த வார்த்தையை என்னால சொல்ல முடியல. லட்டியை பின்பக்கம் உள்ள விட்டுருக்கானுங்க, அதுல ரத்தம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. கூட்டு போறதுக்கு உங்க வாகனத்தை கூட்டுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் அந்த வாகனத்துல உட்கார வச்சா ஃபுல்லா கீழே பஞ்சு வச்சு உட்கார வச்சிருக்காங்க. லுங்கி ஃபுல்லா பிளட்டு, பஞ்சு நனைஞ்சு பிளட்டு. இவ்வளோ அடி கொடுமை பண்ணி அவங்க கிட்டத்தட்ட அடுத்த ஒரு 3 நாட்கள்ல உயிரிழந்துடுறாரு. ஃபர்ஸ்ட் ஃபெலிக்ஸ் உயிரிழக்கிறாரு. அதன் பிறகு ஜெயராஜுக்கு உடல்நிலை நிறைய ஃபீவர் இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவரும் இறந்து போயிட்டாரு. இப்போ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ இவர்கள் எல்லாம் விசாரணைக்கு வந்து கொண்டு இருக்கிறார்கள். அவருடைய மகள், ஜெயராஜுடைய மகளும் ஃபெலிக்ஸுடைய தங்கை 3 அக்காவுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டு தன்னுடைய திருமணத்தையும் தன்னுடைய தங்கை திருமணத்தையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த ஃபெலிக்ஸ் இறந்து விட்டார் அல்லவா? அந்த ஃபெலிக்ஸுடைய தங்கை இருக்கிறாங்க. அந்த தங்கை சொல்றாங்க, இன்னைக்கு வரும்போது அந்த காவல்துறையை சார்ந்தவர்கள், அந்த 9 பேரும் காவல்துறையை சார்ந்தவர்கள் தானே, அவர்கள் வரும்போது காவல்துறையை சார்ந்தவர்கள் சல்யூட் அடிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. எவ்வளவு அசிங்கம் இது! ஒரு கொலைகார கூட்டம் வருது, அந்த கூட்டத்தை பார்த்து சல்யூட் அடிக்கிறாங்க. அப்ப அவர்களுடைய பதவிகள் பறிக்கப்பட்டது மட்டுமா பட்டது ஓகே, அவர்களுக்கு இன்றளவும் சம்பளம் சென்று கொண்டு இருக்கிறதா? அவருடைய குடும்பத்துல ஒருத்தருக்கு காவல்துறை பணியும் கொடுத்துருக்காங்களாம். எவ்வளவு அசிங்கம் இது!
இது போன்ற அந்த பெண் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருந்தது என்று சொன்னால் வெட்கி தலைகுனிய வேண்டும். நிச்சயமாக வெட்கி தலைகுனிய வேண்டும். பாவம், அந்த பாவத்தை சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய காவல்துறையை சார்ந்த ஒரு சில அயோக்கியர்களுக்கு தெளிவாக கூறுகிறோம். ஒரு காவல்துறை அதிகாரி கூட ஒரு இடத்துல அதி அசிங்கமான வார்த்தையை விட்டுருக்காரு. ஒருவேளை ஃபுட்டேஜ் ஏதாவது இருந்ததுன்னா நிச்சயமாக அவர் மீது வழக்கு தொடுக்கப்படும். யார் எங்கு தவறு செய்தாலும் மனித உரிமை ஆணையம் என்று ஒன்று இருக்கிறது. அதன் மூலமாக அவர்களுடைய சட்டை நிச்சயமாக அந்த யூனிஃபார்மை கலட்டி அவர்களை வீட்டில் அமர வைக்க முடியும் என்பது தெரியாமல் ஆடிக்கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு புரிய வைப்போம், சட்டத்தின் மூலமாக புரிய வைப்போம். சட்டத்தை மீறுகிறீர்கள் என்பதை நிச்சயமாக சட்டத்தை வைத்து நாம் புரிய வைக்கணும். அதுதான் நம்முடைய கடமையாக இருக்கு. சட்டத்தை மீறி நாம் எதுவும் செய்யக்கூடாது. சட்டம் அவர்களுடைய சட்டை பையில் என்பதை நினைத்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால் அது தவறு. மக்களை காப்பதற்காக அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட அரசு ஊழியர் என்பது மட்டும்தான் காவல்துறையின் வேலை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்ட பல சகோதரர்கள் இருக்கிறார்கள். ஒரு சில அயோக்கியர்களும் புரியாமல் புரிந்தது போன்று இருக்கிறார்களா, புரியாமல் தான் அவர்கள் இருப்பார்களா என்பது தெரியவில்லை. அவர்களுக்கு புரிய வைப்பது நமது கடமையாக இருக்கிறது. சட்டத்தின் முன்பாக அதை செய்ய வேண்டும், சட்டப்படி அதை செய்ய வேண்டும், சட்டத்தை மீறி ஒன்றும் செய்யக்கூடாது என்பது தெளிவான ஒரு முடிவாக இருக்கிறது. இது போன்ற தவறு செய்த காவல்துறை அதிகாரிகளை இன்றும் பணியில் வைத்திருப்பது தவறு. அவர்களை பணியில் இருந்து நிரந்தரமாக நீக்கம் செய்ய வேண்டும். அப்போதுதான் சரியாக இருக்கும். அதை விடுத்துவிட்டு இன்றும் அவர்களுக்கு அந்த சம்பளம் சென்று கொண்டு இருக்கும்போது அது நிச்சயமாக தவறுதான் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அன்பர்களே. இன்று அந்த ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் அவர்களுடைய நினைவு நாள் 6 ஆண்டுகள் முடிந்திருக்கிறது. அவருடைய வடு ஆனால் ஆறியது இல்லை என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.